ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகியினால் ஒரு அவசரமான பதிவினை எச்சரிக்கை செய்வதற்காக கொண்டு வந்துள்ளேன். உன்னை நினைத்து எப்பொழுதுமே ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறாள். அவள் அழுவதினால் இப்போ என்ன என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவள் அழுவதினால் இப்போ என்ன என்று நீ நினைக்கலாம். அவள் அழுவது உனக்கு உன் குடும்பத்திற்கும் நல்ல விஷயம் கிடையாது. அதனால்தான் உனக்கு அத்தனை தெரிவித்து உன்னை அந்த பிரச்சனையில் இருந்து மீட்டு எடுக்க ஓடோடி வந்திருக்கிறேன். அவள் விடுகின்ற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருமே உனக்கு பிரச்சனை தான் உருவாகப் போகின்றது. ஏனென்றால் அவள் உன்னை பற்றி நினைத்து அழுகும் போதெல்லாம் நீ அப்படி இருக்கின்றாய், இப்படி இருக்கின்றாய் என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். அவளுடைய அழுகைக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வராகி அவ்வளவு எளிதில் யாரை பற்றியும் யாரிடமும் எதுவும் சொல்லிவிட மாட்டாள் என்று அதையும் மீறி நான் உன்னிடம் ஒருவரை பற்றி சொல்ல வந்துள்ளேன் என்றால் அது எத்தனை மிக முக்கியமான விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஒருவர் உன்னை பற்றி நினைத்து இருப்பதே இல்லாத காலத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒருவர் பற்றி மற்றொருவர் சிந்திப்பதற்கு நேரம் காலம் எல்லாம் இங்கே யாருக்கும் கிடைப்பது இல்லை. யாரை பற்றி அக்கறையும் இங்கு கிடைப்பது இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் எல்லோரும் சரியாக செய்கிறார்கள். ஒருவரை பார்த்து ஒருவர் பொறாமைப்படுவது, ஒருவர் நன்றாக இருந்துவிட்டால் இவர் எப்படி நன்றாக இருக்கிறார் என்று அவர்களை பற்றி வேதனைப்படுவது, இது போன்ற செயல்களை மட்டும் சரியாக செய்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் உன்னை பற்றியும் ஒருவர் நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது எதற்காக இருக்கும் என்று நானும் தெரிந்து கொள்ள வந்தேன். அப்பொழுதுதான் இந்த விஷயம் தெரிந்தது. அவர் உனக்காக அழுது கொண்டிருப்பது நீ நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்கோ நீ இப்பொழுது நன்றாக இருக்கிறாய் என்று நினைத்தோ கிடையாது. அவர் அழுவது காரணம் நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயமாக இருந்துவிட்டது. ஏனென்றால் அவர் உன்னை பற்றி நினைத்து அழுததற்கு காரணம் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நீ நல்லபடியாக இருப்பாயா இல்லை இப்படியே வாழ்க்கையை தொலைத்து விடுவாயா என்ற எண்ணத்தில்தான் அவர் அப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றார். நான் அவரிடம் சென்று ஏன் அம்மா இப்படி அழுகிறீர்கள் என்று கேள்விகளை கேட்கத் தொடங்கினால் அவர் மளமளவென்று உன்னை பற்றி பல பலவாறு பேசத் தொடங்கிவிட்டார். அவர் அப்படி உன்னை பற்றி என்ன சொல்லியிருப்பார், அவர் யாராக இருப்பார் என்ற எண்ணம் இப்பொழுது உனக்குள் வந்துவிட்டது அல்லவா? இந்த தாயாருக்கும் அதை உடனடியாக உன்னிடம் தெரிவிக்க வேண்டிய எண்ணம் இப்பொழுது வந்துவிட்டது. இதை நீ தெரிந்து கொள்வது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் திசை திருப்பும் ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் இருக்கப் போகிறது. உன்னை பற்றி நினைத்து அழுது கொண்டிருந்தவர் என்னிடம் கூறியது, அம்மா அவர் செய்கின்ற, அதாவது அம்மா அவர் செல்கின்ற பாதை சரியா தவறா என்று அறிகின்ற நிலையில் கூட நான் இல்லை. இப்பொழுது என் குழந்தை நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கின்றது. நிச்சயமாக அவருக்கு நல்லதொரு மாற்றத்தை நீ உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்க வேண்டும். நல்ல நிலையை அடைந்து விட்டால் நான் உன் சன்னதியில் வந்து உன்னை நான் பார்க்கின்றேன். உனக்கு என்ன வேண்டுமோ நான் அதை தருகின்றேன். கண்ணீர் சிந்த விடாமல் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுத்தாயே என்று என்னிடம் கேட்டார்கள். அது மட்டுமல்ல, என் முன்னால் வந்து அவர்கள் வடித்த கண்ணீருக்கு அளவே கிடையாது. நம் பாடாய் பட்டு கஷ்டப்பட்டு எத்தனையோ வேலைகளை எல்லாம் செய்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதற்காக ஓயாமல் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் அவரோ வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைத்து கொள்ளாமல் விளையாட்டுத்தனமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கை என்றால் என்ன என்பது, அதனுடைய அர்த்தம் என்ன என்பது அவருக்கு சுத்தமாக புரியவில்லை. இந்த வாழ்க்கை அதன் போக்கில் போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் அவர் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் இருந்து கொண்டு இருப்பது எனக்கு மிகவும் மிகுந்த மன வேதனை அளிக்கின்றது. அம்மா, நீங்கள் தான் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டும். நல்ல பாதையில் அவரை வழிநடத்தி செல்ல வேண்டும். நிச்சயமாக இனிமேல் தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதை என்னவோ அதில் சென்று நல்ல பிள்ளையாக மற்றவர்கள் முன்னிலையில் நல்ல பெயர்கள் எடுக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் கேட்டது எந்த ஒரு தவறும் இல்லை. நிச்சயமாக உன்னுடைய நிலைமை மிகவும் மோசமாகத்தான் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. மிகவும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அதை விளையாட்டுத்தனமாகத்தான் நீ எதிர்கொண்டிருக்கின்றாய்.
வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்னவென்பதை நீ உணராமல் இன்று நீ தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். ஏனோ விடுகின்றது, இன்றைய பொழுதை கழித்துவிட வேண்டும், இரவு தூங்கிவிட வேண்டும், மீண்டும் மறுநாள் வரும் என்ற எண்ணம்தான் உனக்கு அதிகமாக இருக்கிறதே தவிர, இன்று விடிந்தது, இன்று எதையாவது சாதித்து விட்டு தான் உறங்கச் செல்ல வேண்டும், இன்று எதையாவது மற்றவர்கள் பாராட்டுகின்ற வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்கவில்லை. மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக கூட நீ ஒரு செயலை செய்ய வேண்டாம். ஆனால் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காகவாது எதையாவது தினம் தினம் நீ செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் நீ நேரத்தையும் பொழுதையும் வீணாக கழிக்கும் பட்சத்தில் இந்த பெண்மணி அழுவதில் எந்த தவறும் இல்லை என்பதை நான் உணர்த்து கொண்டு, உனக்காக அவர் அழுவதினால் அது உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த பெண்மணி அது அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தவள். உன்னுடைய குடும்பத்திற்கு அவர் இல்லாமல் உன்னுடைய குடும்பம் இல்லை. உன்னுடைய குடும்பத்தை அவர்தான் தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றார். எத்தனையோ சாமர்த்தியம், எத்தனையோ உழைப்புகள், சம்பாத்தியம் வீட்டில் இருந்தாலும் அவருடைய உழைப்பும் அவருடைய நம்பிக்கையும் இல்லாமல் இந்த குடும்பம் இத்தனை நாட்கள் இத்தனை வேர் ஊன்றி இருந்திருக்க முடியாது. நீயும் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டாய். உன்னுடைய இந்த நிலைக்கு கூட அவருடைய ஒத்துழைப்பு தான் மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நீ முதலில் நினைவில் வைத்துக்கொண்டு எப்பொழுதுமே அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவர் கண்களில் கண்ணீர் வரவிடாமல் பார்த்து கொள்ளும் எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ அனுபவிப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷமாக தோன்றலாம். ஆனால் நாளை நீ கஷ்டப்படும் பொழுதுதான் புரிந்து கொள்வாய் இவரது அழுகைக்கான அர்த்தம் என்ன என்பதை. இன்று அவர் அழுவது உனக்கு ஏளனமாக இருக்கலாம். ஆனால் நாளை நீ கஷ்டப்படும் பொழுதுதான் புரிந்து கொள்வாய் இவரின் அழுகைக்கான அர்த்தம் என்ன என்பதை. இன்று அவர் அழுவது இன்று ஏளனமாக இருக்கலாம். ஆனால் நாளை நீ அந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக அந்த கண்ணீரில் உடைய வலி என்ன என்பதை உணர்ந்து கொள்வாய். நீ அதற்காக இனிமேல் உன்னை காயப்படுத்த வேண்டாம் என்றெல்லாம் நினைக்கவில்லை. இந்த அம்மா உன்னிடம் கேட்டுக்கொள்வது, என் குழந்தையே, ஒவ்வொரு நாளையும் நீ பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். ஒரு பொழுதையும் நீ வீணாக கழிக்க கூடாது என்று நான் அம்மா உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பெண்மணி யார் என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதுதான் உன்னை பெற்ற தாய். உன்னை பெற்று எடுத்த அந்த தாயின் வாக்கினை நீ நிச்சயமாக மதிக்க வேண்டும். உன்னுடைய நாளை உன்னுடைய நலனின் அவரை விட அதீத நலனை அவரை விட அதிக அக்கறை கொண்டவர் யாராக இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நோக்கி கொண்டு செல்வதுதான். நீ அவர்களுடைய வாக்கினை கேட்டு மதித்து அதன்படி நடக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக அவரை மாற்றிக் கொடுப்பார். நீ நினைத்த வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி பயம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், எதற்கும் நீ கலங்காதே. இந்த வராகி அம்மனுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.